உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கார், பரம தகப்பன் இருக்கார். நீங்கள் கஷ்டப்படுறதையும் பண கஷ்டப்படுறதையும் சரீரத்தில் கஷ்டப்படுறதையும் பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க மாட்டார். நாங்கள் அவர் என்ன சும்மா இருப்பார்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்போல்லாம் விட்டுற முடியாது. உங்கள் பிள்ளைய கஷ்டப்பட விட்டுட்டு நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அப்படிலாம் விட மாட்டார் சார். ஆம், சில காரியத்தை உங்களுக்கு கற்றுத் தருவார். ஆமாம், அதனால தான் அங்கே கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறார். கற்றுத்தர வரைக்கும் தான் சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கிடணும். பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, உறவுகளை ஹேண்டில் பண்ணுறது. காசு வந்தோன்னா 4 பேரை மதிக்காமல் போயிருப்போம். அந்த நிலைமைக்கு போகக்கூடாது. அது தேவனுடைய ராஜ்யத்தின் அழகு அல்ல, தேவனுடைய பிள்ளைகளின் அழகு அல்ல. அவருடைய கலாச்சாரம், அவருடைய கேரக்டர் உங்களுக்குள்ள வரணும். அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் சில சில காரியத்தை கற்றுத்தருவார். கற்றுத்தந்து உங்களை உருவாக்கி சரியான இடத்துல உங்களை நிலைநிறுத்துவார். ஆமென். அதனால் தயவுசெய்து அப்படிலாம் விரக்தி அடைஞ்சிடாதீங்க. இந்த நல்ல காலை நேரத்தில் இதனை பார்க்கிறேன். நீங்கள் எந்த காரியத்தை குறிச்சும், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அதில் உங்களுக்கு சில பாடத்தை கற்றுத்தர விரும்புகிறார். எத்தனை வயசில் வரைக்கும் பிரதர் கற்று தருவார்னா காலம் பூரா கற்று தந்துட்டு தான் இருப்பார். அவருடைய ஞானம் அனந்த ஞானம். அவருடைய ஞானம் பயங்கரமான ஞானம். நமக்கு நம்ம ஞானத்தில் குறைவுள்ளவர்கள். ஆனால் அவர் உங்களுக்கு கற்றுத்தருவார், உங்களை உருவாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. யாருடைய நீங்கள் இதனை பார்க்கிற யாருடைய வாழ்க்கையும் சும்மா வேஸ்டாலாம் கிடையாது. யாருடைய வாழ்க்கையும் அது என்னது ஒரு டைலாக் சொல்லுவோமே, ஏதோ ஆமாம் விதி விட்ட வழி, ஏதோ அப்படியே போக வேண்டியதான் பிரதர். இப்படியே போனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை அடைச்சி, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகளுக்கு தேவை வேலையை பார்த்து, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு கல்யாணத்தை நேரத்தை பார்த்து, ஏதோ நமக்கு ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை அப்படிலாம் இல்லை. ஆமாம், எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். அவர் இந்த காரியத்திலையும் என்னை மகிமைப்படுத்துவார். ஆமென். எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். என் பிள்ளை காரியத்திலையும் என்னை மேன்மைப்படுத்துவார். எந்த விதத்திலையும் நீங்கள் ஆவரேஜுக்கு கீழெல்லாம் வர மாட்டீங்க. ஒரு லிமிட்டு தான், அதெல்லாம் கிடையாது. அதுக்கு கீழெல்லாம் போக மாட்டீங்க. அதுக்கு மேலே தான் அவர் உங்களை கொண்டு போவார். அப்படி உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். இது சத்தியம். தயவு செய்து அதனால் விரக்தி அடைஞ்சிடாதீங்க. வேலை செட் ஆகலை பிரதர், சரியான சம்பளம் வரல, கடன் நிறைய இருக்குது, ஊர்பட்ட கடன் இருக்குது, வட்டி கட்ட முடியல. நீங்கள் சொல்கிறீங்க கடன் வாங்கக்கூடாதுன்றீங்க, ஆனால் கடன் அடைக்கிறதுக்கு வாங்கித்தானே ஆகணும். அந்த வாங்கி வாங்கி பழக்கம்தான் வாங்கிட்டே இருக்கிறீங்க. இது என்ன ஆகும்னா கடைசி வரைக்கும் வாங்கித்தான் இருப்பீங்க. அங்கே தான் சிக்கல் பிரதர். 5 வருஷத்தில் முடிய வேண்டிய விஷயத்த 50 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குன்னா காரணம் அந்த துணிச்சல் இல்லாததான். என்ன ஒருத்தர் இருக்கிறார், என் அப்பா போஷிப்பார், பரலோகம் எனக்காக திறக்கும், ஆமாம் எனக்கான சோர்ஸை கத்த தருவார் அப்படின்னு கடன் வாங்குறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க.
சரிங்களா? ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்ம என்ன சொல்கிறோம்? ஒருத்தர் குடிச்சு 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 வியாதி வந்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாரு? முதல்ல குடியை நிப்பாட்டுங்க, அப்புறம் மருந்து எடுக்கலாம். மருந்து எடுத்துட்டு குடிச்சிட்டே இருந்தால் மருந்து வேலை செய்யாது. அந்த கணக்கில் தான் முதல்ல கடன் வாங்குற நிப்பாட்டுங்க. கடன் தானாக அடையும். கடன் வாங்குறதை நிப்பாட்டிட்டு கர்த்தரை நம்பி இருங்க. கர்த்தர் கடன்காரர்கள் கண்ணில் தயவு கிடைக்க செய்வார். உங்கள் வேலையில் உயர்வை தருவார். உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வரும். நீங்கள் இழந்தது, ஆஸ்பத்திரியில் கொடுத்து இழந்ததெல்லாம் கணக்கில் இருக்குது. தயவு செய்து புரிஞ்சுக்கிடணும். நான் சொல்கிறது பைத்தியகாரத்தனமாக இருக்கும், ஆனால் நம்புகிறவர்களுக்கு தேவ பலனாக இருக்கும். பிரதர், நான் அப்படி ஒன்றும் யார்ட்டையும் கொடுத்து ஏமாறலைன்னா ஆஸ்பத்திரி கொடுத்துருக்கீங்கல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்தது, சீட்டு கட்டி ஏமாந்தது, வட்டி கட்டுனது. இது வரைக்கும் நீங்கள் அடகு வச்சிங்க இல்லையா? உங்கள்கிட்ட வட்டி வாங்கி ஒருத்தர் சாப்பிட்டாம் இல்லையா? ஆமாம், வட்டி மேலே வட்டி வாங்கி சாப்பிட்டாம் இல்லையா? அந்த வட்டி காசாவது வந்துடும் இயேசுவின் நாமத்தினால. புரியுதுங்களா? ஆமாம். அதனால் தயவுசெய்து அப்படி நீங்கள் வட்டி கட்டினது, நீங்கள் இழந்தது எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். எந்த வழியிலனாலும் பொருளாதாரம் உங்களை தேடி வரும். பொருளாம் விட்டுற மாட்டார். அவர் நினச்சா ஒரு நிமிஷம் போதும். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. கடவுள் கண்ணில் காப்பாற்ற மாட்டார், விடுதலை ஆக்க மாட்டார்லாம் நினச்சிடாங்க. இமை பொழுது போதும் உங்கள் அக்கௌண்ட்டில் காசு வந்து விழுறதுக்கு. அப்படிலாம் நிறைய நடக்கும், நிறைய மிராக்கள் நடக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்கும். அதை முதல்ல நம்புங்க, நடக்கும். அதையே எதிர்பார்த்துட்டு தேஞ்சு போயிடாதீங்க. நடக்கும்போது நடக்கும், அப்படி தான் நடக்கணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும். தேவன் என்னை இதிலிருந்து விடுவிப்பார், எப்படினாலும் விடுவிப்பார், அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சிடறோம்? வானத்திலேருந்து பொத்துட்டு விழும் அப்படின்னு நினச்சிடறோம், அதிலே ஃபோக்கஸ் பண்ணிடுறோம். இல்லை இல்லை, அப்படியும் திட்டம் இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஒருத்தர் சாட்சி சொல்லுவார், எனக்கு வானத்திலேருந்து விழுந்துச்சு, எனக்கு டக்குன்னு இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிச்சு, அக்கௌண்ட்டில் வந்துச்சும்பார். அதையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், அவங்க ரூட்டு வேறு, உங்கள் ரூட்டு வேறு. உங்கள் ரூட்டு தனி ரூட்டு சார், உங்கள் வழி தனி வழி. உங்களை தேவன் வேறு விதமாக நடத்துவார், அதை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணுங்க. சரிங்களா? உங்களை அவர் வேறு விதமாக நடத்துவார். ஆனால் அவங்களுக்கு நடந்தது தான் உங்களுக்கு நடக்கும். இல்லை, அவங்களுக்கு நடந்து உங்களுக்கு நடக்கலாம். ஏன்னா தேவனால் அதை செய்ய முடியும். அவங்களுக்கு நடந்த போலவே நடக்கலாம், அவங்களுக்கு நடந்த விட பெருசாகவே நடக்கலாம். சரிங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உறுதி, உங்களை எந்த நிலையிலிருந்து தூக்கி எடுக்கிறதுக்கு ஏசப்பாவால் மட்டும்தான் முடியும்.